Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, குடியரசுத் தலைவரோட லிஸ்ட், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆரம்பித்து இப்போ வரைக்கும் வந்து குடியரசுத் தலைவர் யார் யார் இருக்கிறாங்க, அவங்களோட வருஷம் என்ன, அவங்க எத்தனாவது குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதை வந்து ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட்கட் மாதிரி வச்சு படித்தோம் அப்படின்னம்னா கொஞ்சம் நமக்கு வந்து ஞாபகத்துக்கு இருக்கும். அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா பாருங்கள், மொதல் நாலு இதுக்கு மட்டும் ஒரு க்ளூ சொல்கிறேன். அதாவது மொதல் நாலு குடியரசுத் தலைவருக்கு என்னன்னு பார்த்தோன்னா, ராஜாவும் ராதாவும் ஜாங்கிரி சாப்பிட்றாங்க. ஓகேங்களா? என்னது? ராஜாவும் ராதாவும் ஜாங்கிரி சாப்பிட்றாங்க. அப்ப ராஜா அப்படின்னம்னா என்னது? ராஜேந்திர பிரசாத். ரெண்டாவது சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், அதாவது ராஜா ராதா, ராஜாவும் ராதாவும் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், அவங்க ஜாங்கிரி சாப்பிட்றாங்கன்னு சொன்னேன். அப்ப ஜாகிர் ஹுசேன், ஜாங்கிரியில உள்ள ஜா ஜாங்கிரி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வி வி கிரி. இது நடுப்புற ரெண்டு பேர் வந்து இந்த தற்காலிக இது வருவாங்க, அது அப்புறமேல் நம்ம படிக்கலாம். முதல்ல இந்த நாலு இதுக்கு என்ன க்ளூ வச்சிருக்கோம்? ராஜாவும் ராதாவும் ஜாங்கிரி சாப்பிட்றாங்க. அப்ப ராஜேந்திர பிரசாத், சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், ஜாகிர் ஹுசேன், வி வி கிரி, நாலு முடிஞ்சிருச்சா? அதுக்கடுத்து பாருங்க, மொதல் கதையை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதுக்கடுத்து வருஷம் இதெல்லாம் படிக்கலாம். ஃபிஃப்த் ஒன் வந்து என்னன்னா, ஃபோர்த் ஒன் வந்து வி வி கிரி படிச்சாச்சு. அதாவது இது என்னது, ஜாங்கிரி வரைக்கும் சாப்பிட்ருக்காங்க. அந்த ஜாங்கிரி வந்து என்னன்னா, அந்த ராதாங்கிற பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த ஜாங்கிரி வந்து ஏதோ பழசா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏதோ பக்கு பக்குன்னு இருக்குது, ஏதோ பழசை சாப்பிட்ருப்போம் போல, நமக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க. அப்ப பக்கு, ஓகேங்களா? அந்த ஜாங்கிரி வந்து பழசா இருக்குமோன்னு நினைச்சா அவங்களுக்கு அப்படியே நெஞ்சில வந்து பக்குன்னு திக்குன்னு இருக்கு அப்படிம்பாங்களா, அது மாதிரி பக்குன்னு இருக்கு. பக்ருதீன் அலி அகமது. அஞ்சாவது என்னது? பக்ருதீன் அலி அகமது. அந்த ஜாங்கிரி வந்து கெட்டு போயிருச்சோ அப்படின்னு நினைச்சா அவங்களுக்கு பக்குன்னு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா, சரி அந்த ஜாங்கிரி சாப்பிட்டோம்ல, அதனால ஜாங்கிரி வந்து சாப்பிட்டது கையெல்லாம் பிசு பிசுன்னு ஒரு மாதிரி இருக்கு, அதனால பக்கத்துல வந்து என்ன பண்ணலாம், நீல கலர்ல வந்து ஒரு ஆறு ஓடுது, அந்த ஆறுல போய் நம்ம என்ன பண்ணிட்டு வரலாம், கையை கழுவிட்டு வேற ஏதாச்சும் ரொட்டி வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது. ஓகேங்களா? நீலம் ஆறு, ஆறுனா ஆறாவது குடியரசுத் தலைவர், அதுக்காக நான் சொல்றேன். இங்க வந்து இவங்களுக்கு பக்கு பக்குன்னு இருக்குது, அந்த ஜாங்கிரி பழசா இருக்குமோன்னு சொல்லிட்டு அதனால ஆறுல போய் கையை கழுவிட்டு நம்ம பக்கத்துல ஏதாச்சும் ரொட்டி வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்ப நீலம் சஞ்சீவ் ரெட்டி, ஆறுக்கு நீலம் சஞ்சீவ் ரெட்டி. அதுக்கடுத்து இதோட ஒரு கதை முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? எந்த இது, ராதா ராஜாவும் ராதாவும் ஜாங்கிரி சாப்பிட்றாங்க. அந்த ஜாங்கிரி கெட்டு போயிருக்குமான்னு நினைச்சா அந்த பொண்ணுக்கு பக்கு பக்குன்னு இருக்குது, அதனால போய் கையை கழுவிட்டு வேற ஏதாச்சும் ரொட்டி வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இதோட ஆறோட ஒரு கதை முடிஞ்சிருச்சு. அடுத்து ஏழாவதுல இருந்து பாருங்க, ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு ஒரு சிங், அது ஓகேங்களா? ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு ஒரு சிங் வந்து ஏதோ ஒரு தெரியாதனமா ஒரு தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு அங்க போயிட்டு கொஞ்ச நாள் அந்த தண்டனையை அனுபவிச்சுட்டு திருப்பி ரிட்டர்ன் வராரு. ரிட்டர்ன் வந்தோன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஜெயிலுக்கு போயிட்டு வர்றவங்க என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் வந்தோன்னா அந்த சாமிக்கு போய் நன்றி தெரிவிக்கிறாங்க. ஓகேங்களா? நான் இது மாதிரி வந்து ஜெயில இருந்து வந்துட்டேன், நான் வந்து இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதிக்கு போறாங்க. வெங்கட்ராமன்ட்ட போறாங்க, திருப்பதிக்கு போறாங்க வெங்கட்ராமன். இது வந்து எட்டாவது குடியரசுத் தலைவர். இப்படி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வெங்கட்ராமன் திருப்பதிக்கு போகிறாங்க. அங்கே வந்து வெங்கட்ராமா தானே இருக்கிறாங்க. வெங்கட்ராமா கோவிந்தா அப்படிம்போம்ல. அப்போ வெங்கட்ராமன் அங்கே லட்டு தருவாங்கல்ல திருப்பதியில். அப்போ பார்த்தோம் அப்படின்னம்னா ரெண்டு லட்டு இப்படி வச்சோம்னா எப்படி இருக்கும், எட்டு மாதிரி வரும். அப்போ எட்டாவதுனா வெங்கட்ராமன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டாங்க. உடனே வந்து கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போனோன்னா அடுத்து என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஏதாச்சும் ஒரு படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப சங்கர் படம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா ஜெயிலுக்கு போய் ரொம்ப நாள் கழிச்சு திரும்பி வந்திருக்காங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ண போறாங்க, ஏதாச்சும் ஒரு படம் பார்க்கலாம்னு சொல்லி பார்க்குறாங்க. அதில் வந்து சங்கரோட படம் பார்க்குறாங்க, சங்கர் தயாள் சர்மா. ஓகேங்களா? இந்த மூணு ஞாபகம் வருதா? ஜெயிலுக்கு போயிட்டு திருப்பி வராரு. வந்தோடனே வெங்கட்ராமன் கோயிலை பார்க்க போறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு என்ன பண்றாரு, ஒரு படம் பார்க்குறாரு. அது சங்கரோட படம். இப்போ நைன்த் ஒன் வந்து என்ன பார்த்தோம், சங்கரோட ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாரு. வந்தோடனே என்ன பண்றாங்க, வெங்கட்ராமன் அந்த இதுக்கு போனாங்க, கோவிலுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாங்க, சங்கரோட படம் பார்த்தாங்க, சங்கர் தயாள் சர்மா. அப்போ படம் பார்த்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஏதாச்சும் ஒரு ஜோக் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப கவுண்டமணியோட ஜோக் எல்லாத்துக்குமே தெரியும்ல, என்னடா நாராயணா குளிச்சியா அப்படின்னு சொல்லி இந்த கொசு தொல்லை தாங்க, இந்த கொசுவோட தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு ஜோக் ஒன்று வரும். அந்த படத்துல வந்து கவுண்டமணி சொல்ற மாதிரி. அப்ப இவங்க வந்து ஏதோ மொபைல்ல வந்து ஏதாச்சும் ஜோக் பார்க்கலாம், டிவியில ஜோக் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றப்ப பாக்குறப்ப அந்த நாராயணன் ஜோக் வருது. அதை பாக்குறாருன்னு வச்சுக்கலாம். ஜெயிலுக்கு போயிட்டு வராரு, கோயில கோயிலுக்கு போனாரு. அதுக்கடுத்து என்ன பண்ணாரு, கோயிலுக்கு போயிட்டு வந்து சங்கரோட படம் ஒன்று பார்த்தாரு. அதுக்கப்புறம் ஒரு ஜோக்கு பார்க்குறாரு. அது வந்து கவுண்டமணியோட ஜோக்கு, நாராயணன் ஜோக்கு அது வருதுன்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஜோக்கும் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து என்ன நினைக்கிறாரு, சரி நம்ம ஜெயில இருந்து வந்தாச்சு, அடுத்து நம்ம வாழ்க்கைக்கு என்ன ஏதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் மோட்டிவேஷனல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேஷனல் வந்து பார்க்குறாங்க. மோட்டிவேஷன் பார்க்குறப்ப யூடியூப்ல அவங்களுக்கு பார்க்குறப்ப ஏபிஜே அப்துல் கலாம் அவங்களோட மோட்டிவேஷன் வருது. கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்ல, ஏபிஜே அப்துல் கலாம் அவரோட மோட்டிவேஷன் வருது. அதுல மோட்டிவேஷன் நிறைய சொல்றாரு, அதெல்லாம் காதுல வாங்கிட்டு இருக்காரு. அதுல ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, உங்களோட அப்பா அம்மாவை நீங்க வந்து மதிக்கணும், அவங்கள வந்து நீங்க மறக்கக்கூடாது, உங்களை யார் தூக்கி எடுத்து வள வளர்க்குறாங்களோ அவங்கள நீங்க மறக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த மோட்டிவேஷன் ஏதோ சொல்றாங்கன்னு வச்சுக்கலாம். அப்பதான் அந்த ஜெயிலுக்கு போயிட்டு வந்த அந்த சிங்குக்கு ஞாபகம் வருது, அவங்களுக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது, அவங்கள தூக்கி வளர்த்தது வந்து ஒரு பாட்டி தான். ஓகேங்களா? அப்ப அந்த பாட்டியை நம்ம போய் பார்க்கலாம், சர்ப்ரைஸா நம்ம போய் பார்க்கலாம். ஏன்னா பாட்டிங்கவும் இவங்க எப்ப ரிலீஸ் ஆனாங்க என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாது. பாட்டியை போய் பார்க்க போலான்னு சொல்லிட்டு அப்துல் கலாமை பார்த்தோம்னா பாட்டியோட ஞாபகம் வருது. அதுதான் பிரதீபா பாட்டில், பிரதீபா பட்டேல்னு சொல்லுவாங்களா, அது பாட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டேலுங்கிறது பாட்டி, பிரதீபா பட்டேல். அங்க போறாங்க. அங்க போனோன்னே பாட்டி என்ன பண்றாங்க அப்படின்னு பண்ணா, பாட்டியும் பேரனும் வந்து முகத்துக்கு முகம் பாக்குறாங்க. முகர்ஜி பாட்டியை போனோன்னா முகத்துக்கு முகம் பார்த்தோன்னா பாட்டியோட முகம் என்ன ஆயிடுச்சு, பிரகாசம் ஆயிடுச்சு. பிரணாப் முகம் ரெண்டு பேரும் சேர்ந்து பாக்குறாங்க. பாட்டியோட முகம் என்ன ஆயிடுச்சு, பிரகாசம் ஆயிடுச்சு, பிரணாப் முகர்ஜி. அப்ப பாட்டி என்ன சொல்றாங்க, பதினாலு வருஷம் இவர் வந்து ஜெயில இருந்திருக்காரு. அப்ப ராமன் எப்படி பதினாலு வருஷம் பதினாலு வருஷம் வந்து வனவாசம் போயிட்டு திரும்பி வருவாங்க, அது மாதிரி என் பேரன் வந்து பதினாலு, அதாவது பதினாலாவது குடியரசுத் தலைவருங்கிறதுக்கு சொல்றேன். பதினாலு பதினாலு வருஷம் இருந்துட்டு வந்திருக்கான், அதனால கோவிந்தாவுக்கு நான் நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நன்றி சொல்றாங்க. அதுதான் பதினாலாவது குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். அதுக்கடுத்து இப்போ லாஸ்ட் ஒன் வந்து திரௌபதி முர்மு, அது நமக்கே தெரியும். ஓகேங்களா? இப்போ வந்து சொன்ன கதையை வந்து நீங்க அப்படியே ஒரு டைம் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா வரிசையா அந்த ஆர்டர் வந்து வந்துடும். ஓகேங்களா? என்னென்னு சொல்லி பார்க்கலாம். கதையை மட்டும் ஃபர்ஸ்ட் சொல்றேன். ராஜாவும் ராதாவும் ஜாங்கிரி சாப்பிட போறாங்க. அந்த ஜாங்கிரி கெட்டு போயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பக்கு பக்குன்னு இருக்குது. உடனே பக்கத்துல உள்ள ஆறுக்கு போயிட்டு நீலம் கலர்ல உள்ள அந்த ஆறுல போய் கையை கழுவிட்டு ஒரு ரொட்டி வாங்கி சாப்பிடலான்னு சாப்பிட்றாங்க. இதோட இவங்க கதை முடிஞ்சிருச்சு. அந்த அதாவது ரா ராஜா ராதா அவங்க கதை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போயிட்டு ஒரு சிங்கு வராரு. அவர் ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்தோன்னா என்ன பண்றாரு, வெங்கட்ராமன் திருப்பதி கோயிலுக்கு போறாரு. அதாவது ரெண்டு லட்டு வாங்கிட்டு வராங்க, எட்டு மாதிரி இருக்கிற மாதிரி ரெண்டு லட்டு வாங்கிட்டு வராங்க. வெங்கட்ராமன் கோயிலுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு சங்கரோட படம் ஒன்று பார்த்தாங்க. சங்கர் படம் பார்த்து முடிச்சோன்னா என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜோக் பார்க்கலான்னு சொல்றப்ப கவுண்டமணி ஜோக் வருது, நாராயணன் ஜோக்கு, அது பார்க்குறாங்க. அப்புறம் வந்து மோட்டிவேஷனல் ஸ்டோரி ஏதாச்சும் பார்க்கலான்னு பார்க்குறப்ப அப்துல் கலாம் ஐயாவோட ஸ்டோரி வருது. அவர் மோட்டிவேஷன் சொல்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஞாபகம் வருது பிரதீபா பாட்டில் அவங்க தான், அதாவது பாட்டி தான் எடுத்து வளர்த்தாங்கன்னு சொல்லிட்டு பாட்டியை பார்க்க போறாங்க. பாட்டியும் பேரனும் முகத்துக்கு முகம் பார்க்குறப்ப பாட்டியோட முகம் வந்து பிரகாசமாயிருது. பதினாலு வருஷம் கழிச்சு, பதினாலாவது குடியரசுத் தலைவர் பதினாலு வருஷம் கழிச்சு என் பேரன் வந்திருக்கான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து கோவிந்தாவுக்கு நன்றி சொல்றாங்க. அதுக்கடுத்து வந்து பதினஞ்சு வந்து திரௌபதி முர்மு இப்போ இருக்கிறவங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ஆர்டர் ஞாபகம் வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த வருஷத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ராஜேந்திர பிரசாத் பார்த்தோம்னா இவர் தான் வந்து ரொம்ப வருஷம் இருந்திருப்பார். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் இருந்திருப்பாரு. பன்னெண்டு வருஷம். ஐம்பது தானே நமக்கு குடியரசு ஆனிச்சு. ஐம்பதுல இருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் இவர் தான் இருப்பாரு. அதாவது லாங்கஸ்ட், ஃபர்ஸ்ட் லாங்கஸ்ட் சர்விங், ரொம்ப நாளைக்கு வந்து குடியரசுத் தலைவராக இருந்தவர் இவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டு அறுபத்தி ரெண்டு பன்னெண்டு வருஷம். அதுக்கடுத்து வந்து நார்மலா குடியரசுத் தலைவரோட பதவி காலம் அஞ்சு வருஷம்னு படிப்போம்ல, அதே மாதிரி இந்த சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் இந்த அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ஏழு கரெக்டா ஃபைவ் இயர்ஸ் வந்துருச்சு. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஜாகிர் ஹுசேன், ஜாங்கிரியில உள்ள ஜா, இது பார்த்தோம்னா இவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் மைனாரிட்டி, ஒரு பிரசிடென்ட் வந்து ஃபர்ஸ்ட் மைனாரிட்டியா உள்ளவங்க பிரசிடென்டா வந்தவர் வந்து ஜாகிர் ஹுசேன். இவர் வந்து ஷார்டஸ்ட் சர்விங் பீரியட், இருக்கிற குடியரசுத் தலைவர்லேயே வந்து ரொம்ப கொஞ்ச நாளைக்கு மட்டும் குடியரசுத் தலைவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தோம்னா ஜாகிர் ஹுசேன். அதே மாதிரி இவர் வந்து பதவியில இருக்கிறப்ப இறந்திருப்பார். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு குடியரசுத் தலைவர்னா ஜஸ்ட் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இல்லைனால ஜஸ்ட் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம். மைனாரிட்டி, ஷார்டஸ்ட் சர்விங் பீரியட், இவர் வந்து பதவியில இருக்கிறப்ப இறந்துருவாரு. இப்ப இவர் வந்து அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ஏழு சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் இருந்தாரு. அப்ப இவர் கண்டிப்பா என்னது அஞ்சு வருஷம் இருந்திருக்க மாட்டாரு. அஞ்சு வருஷம் இல்லாம ரெண்டு வருஷத்துல இறந்துட்டாரு. அதாவது அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஒன்பது, அறுபத்தி ரெண்டு டு அறுபத்தி ஏழு. அதுக்கப்புறம் ஜாகிர் ஹுசேன் வந்து அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஒன்பது, அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் முடிகிற சமயத்துல ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே இவர் வந்து இறந்துட்டாரு. ஓகேங்களா? இவர் இறந்தோன்னா அதுக்கப்புறம் இவங்க வந்து தற்காலிகமா வருவாங்க. வி வி கிரி வருவாங்க, முகமது ஹிதயதுல்லா அப்படிங்கிறவங்க வருவாங்க. இதெல்லாம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேயே ஒரு குறிப்பிட்ட நாட்கள், எழுபத்தி எட்டு நாள், முப்பத்தஞ்சு நாள், இதெல்லாம் நமக்கு டே அந்த டேஸ் தேவையில்ல, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். ஜாகிர் ஹுசேன் இறந்துடுறாரு. அதுக்கப்புறமேல் வி வி கிரி, முகமது ஹிதயதுல்லா, நம்ம வந்து ஸ்கூல் புக்ல படிச்சிருப்போம், ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு வந்து வருவார். ஓகேங்களா?
முகமது ஹிதயதுல்லா. இவங்க ரெண்டு பேரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேயே வராங்க. அதுக்கடுத்து யாரு? ஜாங்கிரியில உள்ள ஜா படிச்சாச்சு. அதுக்கப்புறம் வி வி கிரி. இவர் வந்து என்னன்னு பார்த்தோம்னா ரெண்டு டைம் வந்து பிரசிடென்ட் ஆயிருக்காருன்னு சொல்றேன். ஏன்னு கேட்டோம்னா ஏற்கனவே we we Giri nineteen sixty நைன்ல ஒரு எழுபத்தி எட்டு நாள் இருந்திருப்பாரு. அகைன் வந்து அறுபத்தி ஒன்பதுல இருந்து எழுபத்தி நாலு வரைக்கும் அஞ்சு வருஷம் ப்ராப்பரா வராரு. ஓகேங்களா? நடுப்புற இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வராரு. அப்ப ரெண்டு டைம் வந்து வி வி கிரி வந்து பிரசிடென்டா வராரு. இது அறுபத்தி ஒன்பதுல இருந்து எழுபத்தி நாலு கரெக்டா அஞ்சு வருஷம் வந்துருச்சு. அப்ப ராதாகிருஷ்ணனும் இந்த வி வி கிரியும் அஞ்சு அஞ்சு வருஷம் கரெக்டா வந்துட்டாங்க. அந்த ஜாகிர் ஹுசேன் மட்டும் நடுப்புற ரெண்டு வருஷத்துல இறந்ததுனால அதுக்கடுத்து ரெண்டு பேர் வராங்க, வி வி கிரி, முகமது ஹிதயதுல்லா. அதுக்கப்புறம் வி வி கிரி அறுபத்தி ஒன்பதுல இருந்து எழுபத்தி நாலு ப்ராப்பரா வந்துட்டாங்க, ஃபைவ் இயர்ஸ் வந்துருச்சு. அதுக்கடுத்து யார் இருக்காங்க? பக்ருதீன் அலி அகமது. பக்ருதீன் அலி அகமது பார்த்தோம்னா நார்மலா குடியரசுத் தலைவரோட பதவி காலம் அஞ்சு வருஷமா. பக்ருதீன் அலி அகமதுனா அவர் பயந்துகிட்டே பக்கு பக்குன்னு இருந்ததுனால ரெண்டரை வருஷத்துலேயே அவருக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இவரும் இறந்துட்டாரு, பக்கு பக்குன்னு இருந்ததுனால இவரும் இறந்துட்டாரு. எப்படி ஜாகிர் ஹுசேன் இறந்தாரோ அதே மாதிரி பக்ருதீன் அலி அகமதும் பிரசிடென்டா இருந்தப்ப இறந்திருப்பாரு. அப்ப கண்டிப்பா இவர் எத்தனை வருஷம் இருந்திருக்காரு? ரெண்டரை வருஷம். வேறஸ் நமக்கு வந்து ஜாகிர் ஹுசேன் வந்து ரெண்டு வருஷம் இருந்திருப்பாரு, இவர் வந்து ரெண்டரை வருஷம். பக்ருதீன் அலி அகமது ரெண்டரை வருஷம். இவர் வந்து செகண்ட் பிரசிடென்ட் இறந்திருக்காரு எழுபத்தி நாலுல இருந்து எழுபத்தி ஏழு, ரெண்டு வருஷம் நூத்தி எழுபத்தி நாலுனா ஒரு ரெண்டரை வருஷம் தான். ரெண்டரை வருஷத்துல இவர் இறந்துட்டாரு. அப்ப இவர் இறந்தோன்னா யாராச்சும் ஒரு ஆள் வரணும்ல. இப்ப பிடி ஜெட்டின்னு ஒரே ஒரு ஆள் வராங்க. வேறஸ் நம்ம வந்து ஜாகிர் ஹுசேன் இறந்தோன்னா எத்தனை பேர் வந்தாங்க? ரெண்டு பேர் வந்தாங்க. இதுல பார்த்தோம்னா பக்ருதீன் அலி அகமது இவர் இறந்ததுக்கு அப்புறமே பிடி ஜெட்டின்னு ஒரே ஒரு ஆள் தான் வராரு. நைன்டீன் செவன்டி செவன்ல ஒரு ஆறு மாசம் பக்கம்னு வச்சுக்கோங்களேன். ஆறு மாசத்துக்குள்ளார இவர் இருக்கார் பிடி ஜெட்டி. யாரு? அஞ்சாவதுல உள்ள பக்ருதீன் அலி அகமது இறந்ததுக்கு அப்புறமேல் பிடி ஜெட்டி வராரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஒரு நூத்தி அறுபத்தி நாலு. அதுக்கடுத்து நீலம் சஞ்சீவ் ரெட்டி. அதுக்கப்புறம் வரிசையா நமக்கு வந்து என்ன ஆயிரும், அஞ்சு அஞ்சு வருஷம் ப்ராப்பரா வந்துரும். அப்ப நீங்க எது ஞாபகம் வச்சுக்கணும்னா ரெண்டு பேர் இந்த இறந்தாங்க பாருங்க, ஜாகிர் ஹுசேன், பக்ருதீன் அலி அகமது. இவர் வந்து ஒரு ரெண்டு வருஷம் மட்டும் இருப்பாரு, இவர் வந்து ஒரு ரெண்டரை வருஷம் இருப்பாரு. அதுக்கப்புறம் பாருங்க அஞ்சுல வந்து எழுபத்தி நாலு சாரி ஆறுல வந்து எழுபத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ரெண்டா, இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா ஆறாவது எழுபத்தி ஏழு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறாவது குடியரசுத் தலைவர் எழுபத்தி ஏழுல ஆரம்பிக்கிறார். அதுல இருந்து அஞ்சு அஞ்சு வருஷம் ஆட் பண்ணீங்கன்னா வரிசையா வந்துடும். எழுபத்தி ஏழு டு எண்பத்தி ரெண்டு அஞ்சு வருஷம் நீலம் சஞ்சீவ் ரெட்டி. ஜெயில் சிங் எண்பத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி ஏழு அஞ்சு வருஷம். எண்பத்தி ஏழுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு ராமசாமி வெங்கட்ராமன் அஞ்சு வருஷம். தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ஏழு சங்கர் தயாள் சர்மா அஞ்சு வருஷம். அப்ப அதுக்கடுத்து உள்ளது எல்லாமே அஞ்சு அஞ்சு வருஷம் ப்ராப்பரா வந்துரும். கே ஆர் நாராயணன் தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு அஞ்சு வருஷம். ஆஹ் இதுல வந்து நடுப்புற இதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. அதாவது இது வந்து செகண்ட் பிரசிடென்ட் வந்து பதவியில இருக்கிறப்ப இறந்தவர் வந்து பக்ருதீன் அலி அகமது. அதே மாதிரி நீலம் சஞ்சீவ் ரெட்டி வந்து யங்கஸ்ட் பிரசிடென்ட். ஓகேங்களா? இருக்கிறதுல வந்து யங்கஸ்ட் பிரசிடென்ட் யாருன்னா நீலம் சஞ்சீவ் ரெட்டி. ஜெயில் சிங் இந்த பேர்லயே இருக்குது. இவர் யாரு? பஞ்சாப்ல உள்ளவர் ஒருத்தர். அதாவது பஞ்சாப்ல உள்ளவர். இதுக்கு முன்னாடி பஞ்சாப்ல சிஎம்மா இருந்திருக்காரு. இங்க வந்து இவர் வந்து பிரசிடென்டா இருந்திருக்காரு. Former C F of C M of Punjab. Singh அப்படிங்கறத வச்சு நம்ம பஞ்சாப்னு போட்டுடலாம். இந்த ராமசாமி வெங்கட்ராமன் இருக்காங்களா, இவர் வந்து தஞ்சாவூரை சேர்ந்தவர். இவர் வந்து ஒரு லாயர். அதுவும் இல்லாம நமக்கு வந்து சுதந்திரத்திற்காக போராடி இருக்காரு. அதனால தம்ரபத்ரா அப்படிங்கிற ஒரு அவார்டு வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. எப்படி இந்த வீர சக்கரா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, அது மாதிரி தம்ரபத்ரா அப்படிங்கிறது. அடுத்து சங்கர் தயாள் சர்மா, இவர் வந்து ஒரு லாயர். இவர் வந்து மத்திய பிரதேசத்தோட சிஎம். எப்படி வந்து ஜெயில் சிங் வந்து பஞ்சாபோடதோ அதே மாதிரி சங்கர் தயாள் வந்து நீங்கள் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சங்கரோட படம் மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம், நல்லா விறுவிறுப்பாக நல்லா இருக்கும். அப்போ சங்கர் வந்து மத்திய பிரதேசத்தோட சிஎம், அவர் வந்து சங்கர் தயாள் சர்மா. இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ தேவையில்லை, இருந்தாலும் ஜஸ்ட் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால தப்பு ஒன்றும் கிடையாது. இப்போ இதெல்லாமே அஞ்சு அஞ்சு வருஷம் வருதான். அதே மாதிரி இந்த கேஆர் நாராயணன் இதுவும் பார்த்தோம்னா ஃபைவ் இயர்ஸ் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஏபிஜே அப்துல் கலாம் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு. பிரதீபா பட்டேல் இவர் தான் அவங்க இவங்க வந்து ஃபர்ஸ்ட் உமன் பிரசிடென்ட் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து பன்னெண்டு. இதெல்லாம் அஞ்சு அஞ்சு வருஷம் ப்ராப்பராக வருது பாருங்க. அதே மாதிரி பிரணாப் முகர்ஜி இவர் வந்து first person from West Bengal. ஓகேங்களா? இவர் எங்கேருந்து வந்திருக்காரு? வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வந்திருக்காரு. பிரணாப் முகர்ஜி வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வந்திருக்காரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து பதினேழு. அடுத்து ராம்நாத் கோவிந்த். ராம்நாத் கோவிந்த் எங்க இருந்து வந்திருக்காங்க? யூபில இருந்து வந்திருக்காங்க, அதாவது உத்தரப்பிரதேசல இருந்து வந்திருக்காங்க. அடுத்து திரௌபதி முர்மு வந்து ரெண்டாவது உமன். ஏன்னா ஃபர்ஸ்ட் உமன் யாரு? பிரதீபா பாட்டீல் வந்துட்டாங்க, இவங்க செகண்ட் உமன். ஆனா ட்ரைபல்ல உள்ள ஃபர்ஸ்ட் ஆள் இவங்க தான். ஓகேங்களா? ட்ரைபல் ஃபேமிலியில இருந்து வந்தவங்கள ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் வந்து இவங்க தான் திரௌபதி முர்மு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பதவியேற்று இப்போ வந்து ரன் ஆயிட்டு இருக்காங்க. அது வந்து இப்போ நமக்கு லாஸ்ட் பிப்டீன்த் பிரசிடென்ட் அப்படிங்கிறதுனால நீங்க வந்து என்ன வச்சுக்கலாம்னா எந்த டேட்டுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? அவ்வளவுதான். இந்த நீங்க கதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா மனப்பாடம் ஆயிரும். அதாவது ஒரு டைம் படிச்சிட்டோம் அப்படின்னோம்னா நமக்கு எப்ப கேட்டாலும் சொல்ல தெரியும். ராஜாவும் ராதாவும் ஜாங்கிரி சாப்பிட்றாங்க. அது வந்து கெட்டுப்போன ஜாங்கிரின்னு நினைச்சா அவங்களுக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. அதனால பக்கத்துல உள்ள ஆறுல போயிட்டு கை கழுவிட்டு ரொட்டி சாப்பிடலாம்னு நினைக்கிறாங்க. இதோட இவங்க கதை முடிஞ்சிருச்சு. அடுத்து ஜெயிலுக்கு போயிட்டு சிங்கு ஒருத்தர் வராரு. அவர் வந்து ஃபர்ஸ்ட் வெங்கட்ராமன் கோயிலுக்கு போறாரு, ரெண்டு லட்டு வாங்குறாரு. அப்புறம் வந்து சங்கரோட படத்தை பாக்குறாரு. அதுக்கடுத்து ஒரு ஜோக் பார்க்கலான்னு சொல்லிட்டு நாராயணன் ஜோக் பாக்குறாரு. அப்புறம் மொபைல்ல அப்துல் கலாமோட மோட்டிவேஷனல் ஸ்டோரி பாக்குறாரு. அப்புறம் தான் பாட்டி ஞாபகம் வந்தோன்னா பாட்டியை பார்க்க போறாரு. பாட்டியோட முகத்தை பார்த்தோன்னா பிரகாசமாயிருது. பாட்டி வந்து நீ பதினாலு வருஷம் கழிச்சு என்னை பார்க்க வந்திருக்கப்பா, வனவாசம் மாதிரி நீ போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கன்னு சொல்லிட்டு கோவிந்தாவுக்கு நன்றி சொல்றாங்க. அடுத்து திரௌபதி முர்மு அவங்க எப்ப பதவி ஏத்தாங்க? இருபத்தஞ்சு ஜூ ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? அவ்வளோதான் இந்த வீடியோ. ஏதோ நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வேற மாதிரி ஏதாவது ஷார்ட்கட் வச்சு படிச்சிருந்தீங்க அப்படின்னோடனே கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும், மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்கல்ல இந்த மாதிரி படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தவங்களால நல்லா இது மனப்பாடமாக நல்லா தெரியும். இப்போ எனக்குலாம் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஃபன்னியாக ஏதாச்சும் க்ளூ வச்சுக்கிட்டா தான் நம்மளால வந்து ரிமைண்ட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.